வணக்கம் நண்பர்களே, இது சாமானியரின் சத்தம் நிகழ்ச்சியின் நாட்டு நடப்பில் சட்டத்தின் பங்கு.
சட்ட ஆலோசகரே, நாட்டுல என்னதான் நடக்குது? தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கே.
சாமானியரே, எந்த பிரச்சனை பத்தி பேசுறீங்க?
ஐயா, இந்த காஷ்மீர்ல நடந்த தாக்குதலை பாத்தீங்களா? 26 பேர் உயிரிழந்திருக்காங்க. எதுக்கு இப்படின்னு தெரியலையே.
ஆமாம் சாமானியரே, அது பகல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதல். பொதுமக்கள் மீது நடந்தது. இது ஒரு மனித உரிமை மீறலாகும்.
அப்ப இது போர் தானே? ஏன் இந்தியா அந்த பாகிஸ்தான் ஒப்பந்தத்தை நிறுத்திடுச்சு?
நீங்க சொல்வது அந்த இண்டஸ் நதி நீர் ஒப்பந்தம். அது 1960இல் இந்தியா பாகிஸ்தான் இணைந்து கையெழுத்திட்ட ஒரு சர்வதேச ஒப்பந்தம். இந்தியா அதை காலவரையின்றி நிறுத்த முடியாது. அது சட்ட ரீதியாக பிரச்சனையாகும்.
அப்ப நாம என்ன செய்யணும்? அந்த பயங்கரவாதிகளுக்கு ஏன் பயம் இல்ல?
அதற்காக தான் இந்தியா சர்வதேசத்தில் யுனைடெட் நேஷனில் புகார் கொடுத்தும், இன்டர்போலுக்கு தகவல் கொடுத்தும் மற்றும் சர்வதேச பயங்கரவாத பட்டியலில் அவர்களை கொண்டு வர முயற்சியும் செய்யலாம். இதுதான் சட்டப்படி பதிலடி.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா இந்த பதற்றம் நம்ம எல்லாருக்குமே ஆபத்து இல்லையா?
ஆமா சாமானியரே, ஏனென்றால் இரண்டு நாடுகளுமே அணு ஆயுதம் வைத்திருக்கின்றன. அதனால் சமாதான பேச்சுவார்த்தையும் சர்வதேச சட்ட வழியும் மற்றும் மனித உரிமை பாதுகாப்பும் தான் இதற்கு நல்ல தீர்வாக இருக்கும்.
ஆமா, நல்லா புரியுது. இப்ப நம்ம சும்மா சினிமா மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா சட்ட வழிகாட்டியும் சர்வதேச ஆதரவும் தேடணும்.
அப்படித்தான் சாமானியரே, சட்டம்தான் சமூகவியல் பாதுகாப்புக்கு அடித்தளம்.
சட்ட ஆலோசகரே, இந்த காஷ்மீர்ல நடந்த தாக்குதல் பத்தி ஓரளவுக்கு புரியுது. ஆனா இதுல சட்டம் எப்படி பேசுது?
சாமானியரே, இது ரொம்ப நல்ல கேள்வி. இது ஒரு பயங்கரவாதம் சார்ந்த தாக்குதல். அதனால இது மனித உரிமை மீறலாகும். பொதுமக்கள் பாதிக்கப்படும் போது ஜினீவா கன்வென்ஷன்ஸ் போன்ற சர்வதேச ஒப்பந்தங்கள் முக்கியமானதாக ஆகின்றன.
அப்ப இந்தியா என்ன பண்ணணும்? போரை நடத்தலாமா?
இல்ல சாமானியரே, இந்தியா ஒரு சட்டத்தால் கட்டுப்பட்ட நாடு. சர்வதேச அமைப்புகள் மூலமாகவே நடவடிக்கை எடுக்க முடியும். உதாரணத்திற்கு UN security council, ICC அல்லது international court of justice ICJ இல் புகார் செய்யலாம்.
அப்ப அந்த நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டது, அது சரியா?
அதுதான் சிக்கலான விஷயம். அந்த Indus water treaty India Pakistan இரு நாடுகளும் கையெழுத்திட்ட ஒப்பந்தமாகும். அதை யூனிலேட்டரலாக நிறுத்த முடியாது. அது சர்வதேச சட்டமீறலாகும். அதனால மறுபரிசீலனை மட்டுமே சட்ட ரீதியாக சரியான வழி.
முடிவுல நீங்க என்ன சொல்றீங்க?
போரை விட நீதியின் வழிதான் நீடிக்கும். இந்தியா சட்டத்தை பின்பற்றியே பாதுகாப்பை உறுதி செய்யணும். பயங்கரவாத தடுப்பு, நீர் ஒப்பந்த சட்ட பராமரிப்பு மற்றும் சர்வதேச ஆதரவு மூலம்தான் இந்த நிலைமைக்கு தீர்வு காண முடியும்.
2025இல் ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு மற்றும் காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் பயணிகளுக்கு எதிராக பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதல் கடந்த பல ஆண்டுகளில் sivik மக்களுக்கு எதிராக நடந்த மிக மோசமான தாக்குதலாகும். இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்தது. இந்திய அரசு பாகிஸ்தான் ஆதரவு கொண்ட பயங்கரவாதிகள் இந்த தாக்குதலை நடத்தியதாக குற்றம் சாட்டியது. இதற்கு பதிலாக இந்தியா பாகிஸ்தானுடன் உள்ள முக்கிய நதிநீர் ஒப்பந்தமான இந்தஸ் நதிநீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்தியது. பாகிஸ்தான் இந்த நடவடிக்கையை போர் நடவடிக்கை என கண்டித்து இந்திய விமானங்களுக்கு தனது வான்வழியை மூடியது மற்றும் இந்தியர்களுக்கான விசாக்களை ரத்து செய்தது. இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இரு நாடுகளும் தங்களது எல்லைகளில் பாதுகாப்பை அதிகரித்துள்ளன. இந்திய அரசு தாக்குதலுக்கு பொறுப்பானவர்களை பிடிக்க நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. இந்த தாக்குதல் மற்றும் அதன் பின்னணியில் ஏற்பட்ட பதற்றம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான உறவுகளை மேலும் மோசமாக்கியுள்ளது. இரு நாடுகளும் அணு ஆயுதங்கள் கொண்ட நாடுகள் என்பதால் இந்த நிலைமை சர்வதேச அளவில் கவலைக்குரியதாக உள்ளது.
சாமானியரின் சத்தம் சட்டத்தின் வழியில்.